ஸோ அவரு ஜனநாயகன் நடிக்கும்போது நம்ம என்ன மக்கள் நாயகன் நடிக்கக்கூடாதா? அந்த சினிமா பவரை வச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் என்னென்ன மீசையெல்லாம் எடுத்துட்டீங்க, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கிறீங்க அப்படின்னு. மற்றவங்கெல்லாம் ஜனநாயகன் ஒரு படத்தில் நடிக்கும்போது நான் மக்கள் நாயகன் ஒரு படத்தில் நடிக்கிறேன், அதுக்காக இந்த மீசையை எடுத்துட்டேன். அண்ணாச்சி கண்டென்ட் வந்துடுச்சா? அவர் ஜனநாயகன் நடிச்சிட்டு இருக்காரு, நான் மக்கள் நாயகன் ஒரு படத்தில் அதே சங்கராபுரத்தில் தான் சார் எங்களை எங்கே கூட்டு போனாரோ அதே சங்கராபுரத்தில் மக்கள் நாயகன் ஒரு படத்தில் விவசாயியாக நடிச்சிருக்கிறேன். அந்த டைரக்டர் சொல்லிட்டாரு, மீசை கீசையெல்லாம் எடுத்துருங்க, எடுத்துட்டு வெள்ளதாடிலாம் வேணும். ஏற்கனவே ஒரு ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு நாலு நாள் கழிச்சுன்னு ஒரு ஷெட்யூல் போகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு சில இதில் மீசை கண்டினியூட்டி, ஒரு இதில் மீசை கிடையாது. ஸோ அவர் ஜனநாயகன் நடிக்கும்போது நம்ம என்ன மக்கள் நாயகன் நடிக்கக்கூடாதா? அந்த சினிமா பவரை வச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க. அந்த சினிமாவில் நாங்கள் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.